சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென் தமிழகத்தில் தலைசிறந்த சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 2023-2024 கல்வியாண்டில் இறுதியாண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்தில் 383 வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜாஸ்டின் திரவியம் வரவேற்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து வளாக பொது மேலாளர் தம்பிதுரை, திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு துறை இயக்குநர் முனைவர் ரவிசங்கர் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினர். SCAD கல்வி குழுமங்களின் நிறுவனர் முனைவர் கிளீட்டஸ் பாபு கலந்து கொண்டு மாணவர்களையும் பெற்றோர்களையும் கௌரவப்படுத்தி அவர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனங்களின் வேலைவாய்ப்பு பணி நியமனங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் SCAD கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் அருண் பாபு, SCAD கல்வி குழும தாளாளர் பிரியதர்ஷினி அருண் பாபு, வளர்ச்சி பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார், நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், மாணவர் சேர்க்கை இயக்குநர் முனைவர் ஜான் கென்னடி, நிர்வாக அலுவலர் ஜெயபாண்டி உள்பட பெற்றோர், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். வேலைவாய்ப்பு துறை தலைவர் முனைவர் ஆல்வின் கிங்ஸ்லி கிளாட்சன் நன்றி உரை ஆற்றினார்.
இறுதியாண்டு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்குகின்ற ஒரு விழா இன்று நடைபெறுகிறது. 100% வேலைவாய்ப்பு பணி பெற்றிருக்கிறாங்க. அந்த இது வந்து இதை வந்து ஒரு ஜூபிலன்ட் டேன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம கொண்டாடுறோம். ஒரு வெற்றி நாள் என்று சொல்லி ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கிற பொழுதே நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு அவ்வளோ பேருக்கும் வேலை கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய மெயினான ஒப்ஜெக்டிவ். அதன்படி இந்த கல்லூரியானது அதை சக்சீட் பண்ணியிருக்கு. SCAD பொறியியல் கல்லூரி தென் தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு கல்லூரியாக, அதிலும் முக்கியமாக பிளேஸ்மெண்ட் வேலைவாய்ப்பு பணி பெற்றுத் தருவதில் முதன்மை இடம் பெறக்கூடிய அளவில் இந்த கல்லூரி சக்சீட் பண்ணியிருக்கு. இன்றைக்கு அவ்வளோ மாணவர்களுக்கும் இன்றைக்கு அந்த பணி நியமன ஆணை வழங்குகிற விழாவை நாங்கள் வந்து ஜூபிலன்ட் டேன்னு சொல்லி கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இதை சேரன்மகாதேவி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் வெற்றி திருநாளான ஜூபிலன்ட் விழாவிற்கு வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், சேனல் நண்பர்கள், சோசியல் மீடியா நண்பர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் தமிழகத்தில் தலை சிறந்த சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 2023-24வது கல்வியாண்டின் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் 383 வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்கும் ஜூபிலன்ட் விழா இன்று நடைபெறுகிறது. தென் தமிழகத்திலேயே SCAD கல்விக் குழுமத்தின் SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அதிநவீன கட்டமைப்பு வசதியுடன் நவீன ஆய்வகங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தென்னிந்தியாவில் SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிக்கு அமெரிக்காவின் IPC and Berkshire media நிறுவனம் சிறந்த கல்லூரிக்கான விருதினை வழங்கியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார்ட் அப் ஆஃப்செட் மூலம் தொழில் முனைவோர் மேம்பாட்டுக்கான சிறந்த கல்லூரி விருதினை சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி பெற்றுள்ளது. திருநெல்வேலி ரோட்டரி கிளப் சார்பில் தென்னிந்தியாவில் சிறந்த கல்லூரிக்கான விருதினை சேரன்மகாதேவி SCAD பொறியியல் கல்லூரியானது பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வேலைவாய்ப்புகளை வழங்குவதை உறுதி செய்வதோடு தொடர்ந்து 3 ஆண்டுகளாக சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி 100% வேலைவாய்ப்புகளை அளித்து வெற்றிகரமாக தன்னுடைய லட்சியத்தை அடைந்துள்ளது. இந்த ஆண்டு அதே போல தான் 100% பிளேஸ்ட். ஒரு மாணவர் கூட ஃப்ரீயாக இல்லை. படிக்கும்போதே வேலைவாய்ப்பு என்ற குறிக்கோளுடன் 108 மாணவர்கள் இன்டர்ன்ஷிப்பில் ஜாயின் பண்ணி ஸ்டைஃபண்டோடு படிக்கிறாங்க. படிக்கிற காலத்திலே இந்த கல்வி ஆண்டில் மட்டும் மாணவர்கள் வேலைவாய்ப்புக்காக 52 வளாக தேர்வுகள், கேம்பஸ் இன்டர்வியூஸ் SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகளில் நடத்தப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் 383 வேலைவாய்ப்புகள் இன்று வழங்கப்படுகிறது.
இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் 100% வேலைவாய்ப்பு சேரன்மகாதேவி SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு கிடைத்துள்ளது. பன்னாட்டு நிறுவனங்களில் மாணவர்களுக்கு அதிகபட்சமான ஆண்டுக்கு 10 லட்சம் சம்பளத்தில் வேலைவாய்ப்பை SCAD பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு பெற்றுள்ளார்கள். ஏற்கனவே 31 லட்சம், 31.5, 36 லட்சம் ஆண்டு வருமானத்தில் நம்முடைய SCAD பொறியியல் கல்லூரி மாணவருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சேரன்மகாதேவி SCAD பொறியியல் கல்லூரியில் பன்னாட்டு நிறுவனங்களின் ஸ்டார்ட் அப் தொழிற்சாலைகள் நமது மாணவர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. SCAD பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி இறுதியாண்டு மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியல் துறை மாணவர்கள் கீர்த்திகுமார் மற்றும் குழுவினர் நமது கல்லூரி வளாகத்தில் ரோபோட்டிக்ஸ் ரக எந்திரங்களை மனித உருவில் வடிவமைத்து சாதனை படைத்துள்ளார். சேரன்மகாதேவி SCAD பொறியியல் கல்லூரிக்கு விஜயம் செய்யும் சிறப்பு விருந்தினர்கள், வல்லுநர்கள், பெற்றோர்களை எந்திர மனிதன் வரவேற்று கல்லூரியின் சிறப்பு அம்சங்களை தனது குரல் மூலம் விளக்கி கூறுவான்.